வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகம். இன்றைய திதி மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. போன ஜென்மத்துல நீங்க என்ன நல்ல காரியங்களை செஞ்சீங்களோ அந்த நல்ல காரியங்களுக்கு ஏற்ற புண்ணிய பலன்களை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீரும். பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். அவங்களுக்காக நீங்க என்ன முயற்சி செஞ்சிருந்தீங்கன்னாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியோட முடியுங்க. பண பிரச்சனைகள் தீரும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பெண்களுக்கு இன்னைக்கு நண்பர்களால நன்மைகள் நடக்குங்க. குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பா குடும்பம் நடத்துவீங்க. பெருமையா உணர்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பெத்தவங்களும் உங்களை புரிஞ்சு நடந்துக்குருவாங்க. உங்க திறமைகளுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சோம சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக பயணங்களை சிலர் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு மன நிறைவடைவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய சேமிப்பு உயரும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதுலையுமே உண்மையானவரா இருப்பீங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. வெளிப்படையா பேசுவீங்க. யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய கருத்துல நீங்க நிலையா நிப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நாலாவது இடத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய விடாமுயற்சியால வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதையுமே தைரியமா எடுத்து நிறைவேற்றுவீங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் அகலும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பெண்களுக்கு குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் மனசுக்கு நிறைவா இருக்குங்க. குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியில வருவீங்க. திட பொருள்கள் மேல ஆசை அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிடித்தவங்களை சந்திச்சு இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களால என்ன முடியுதோ அதை இன்னைக்கு சிறப்பா செஞ்சிருவீங்க. காரிய தடைகள் நீங்குங்க. எடுத்த விஷயங்களை நிறைவேற்றி வீட்டுல உள்ளவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள்ல மனசு பேதலிக்கிற மாதிரி இருக்குங்க. மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கும். உடல்நிலையும் ஒத்துழைக்காது. சிலருக்கு காதுல வலி அல்லது பல்வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்குங்க. பேசுற விஷயங்களை பார்த்து கவனமா பேசுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிற அளவு பண தேவைகளும் பூர்த்தியாகுங்க. கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. செய்ய வேண்டிய விஷயங்களை சிறப்பா செஞ்சு மன நிறைவடைவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல இருந்து மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரியன் ராசிக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பாக்குறது சிறப்பு. நீங்க ரொம்ப நாளா பயந்துகிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியவும் தைரியத்தையும் கொடுக்கும். நல்ல காரியங்களுக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. உங்களோட பேச்சு திறமையால முடியாதுன்னு எதையுமே ஒத்தி வைக்காம சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா கிடைக்குங்க. வேலை பற்றிய கவலைகள் நீங்கும். பெண்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்களால உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையா இருப்பீங்க. சின்ன சின்ன சண்டை போட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா நடந்துக்கிருவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. உங்களை பழிச்சவங்க கூட உங்ககிட்ட அன்பா நடந்துக்கிருவாங்க.
பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. கொடுத்த கடனை வாங்க முடியாம தவிச்சவங்களுக்கு இன்னைக்கு அவங்களே தேடி வந்து கொடுத்துட்டு போற நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதையுமே தெளிவா சிந்திக்க முடியாத சூழல்ல இருப்பீங்க. யாரையுமே நம்ப மாட்டீங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த தொல்லைகள் நீங்குங்க. நல்ல சுறுசுறுப்பா இருப்பீங்க. மனசுல குதூகலமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பண வரவுல இருந்த தடைகள் எல்லாம் நீங்குங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மளமளன்னு நடக்க ஆரம்பிக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் நீங்குங்க. பெண்களுக்கு குடும்ப தலைவனால வீட்டுல சிலருக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. மாணவர்களுக்கு தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. விழாக்களை முன்னின்று தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். தொலைதூர பிரயாணங்களை இன்னைக்கு செய்வீங்க. உடல்லையும் மன மனசுலையும் தெம்பு அதிகமா இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. அவங்க காட்டுற அன்பு உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டாலும் தேவையில்லாம குறை கண்டுபிடிக்காதீங்க. பேச்சுல கவனத்தோட இருங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது துலங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குளறுபடிகள் எல்லாம் சரியாகி இன்னைக்கு பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து ராசி அதிபதியான சூரியன் சந்திரனுக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. ரொம்ப நல்ல பலன்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய சஞ்சாரம்னே சொல்லலாங்க. அதிர்ஷ்டமான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பண கஷ்டங்கள் தீர்ந்து தாராளமான பண வசதி கிடைக்கும். தொழில்கள்லையும் சிறப்பான வருமானம் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிள்ளைகள் மூலமா பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு எதிராளிகளால பிரச்சனைகள் ஏற்பட்டு மனசு இறுக்கமா இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பழைய சமாச்சாரங்கள் ஏதாவது தலை தூக்கி இன்னைக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்த நீங்க மனசுல நினைச்சீங்கன்னாலும் அத அமைதியா வெளிப்படுத்தணுங்க. கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. மக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவரோட உதவியும் நன்மையும் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. சிலர் பூஜை, ஹோமம் போன்ற விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பீங்க. சாமிய காரியங்களுக்காக அதிகமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. விருந்து விசேஷங்கள்ல சிலர் கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு பொது இடங்களுக்கு போய் பொழுத கழிக்கக்கூடிய நாளா இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சொத்துக்களால வருமானம் கிடைக்கும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமா ஆதாயம் பெறக்கூடிய நாளா இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருக்குதுங்க. rasi அதிபதிய குரு பார்க்கிறாரு. இருந்தாலும் சந்திரனுக்கு நான்காவது இடத்துல rasi அதிபதி இருக்கிறதுனால தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு வீண் விவகாரத்தை ஏற்படுத்திக்காதீங்க. பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. இன்னைக்கு எதையுமே புதிய தொடக்கங்கள் செய்யறது, புதிய முயற்சிகள் செய்யறது இதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறதே நல்லதுங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே நேரடி பார்வையில வச்சுக்கோங்க. பெண்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சுட்டு அதனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் சிலருக்கு வரலாம். மாணவர்களுக்கு அமைதியோடையும் பொறுமையோடையும் செயல்பட்டீங்கன்னா வர்ற சிரமங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால நன்மைகள் நடக்குங்க. சிலருக்கு பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்குங்க. வீட்டுல நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கலாம். வீணான வாக்குவாதங்களால மனசுல சங்கடங்களும் சஞ்சலங்களும் வருங்க. தனிமையை விரும்புவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்திய நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி நிறைவேற்றுவீங்க. வீட்டுல உள்ளவங்களோட விருப்பங்களை இன்னைக்கு சந்தோஷமா நிறைவேற்றி செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சேமிப்புகள் கரையலாம், இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் rasi. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதே சிறப்புங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலாளர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் பெரிய அளவுல கிடைக்கும். ஓய்வில்லாம வியாபாரம் நடக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். தொழில் செய்யாம இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு காசு பார்க்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. பெண்களுக்கு வேலை வேலைன்னு வேலைக்காக ஓடிக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்தார் கூட வெளியிடங்களுக்கு சென்று சிலர் ஜாலியாக பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல கவனம் செலுத்துவீங்க. மாணவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. யாருக்காவது பணத்தை உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பண உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனைகள் தீரும், சேமிப்பு உயரும், விலை உயர்ந்த பொருட்களை கூட வாங்குவீங்க. சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் மாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு வருங்க. பணி நிரந்தரம் அமையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காவல்துறையில வேலை செய்யறவங்க காவல்துறையில வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மனசுல இருந்த கேள்விகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். அடுத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. இவ்வளவு நாளும் உடம்ப போட்டு படுத்துதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. rasi அதிபதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாருங்க. மனக்குழப்பம், கவலைகள் எல்லாம் அதிகமா தான் இருக்கும். கோபப்பட்டு சிலர் பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிறீங்க. இப்ப பங்கு மார்க்கெட்ல முதலீடு செய்யறதெல்லாம் கூடாதுங்க. உடல் நலத்திலையும் அக்கறையா இருக்கணும். சிலர் உங்களுடைய திறமையினால நல்ல விதமா முயற்சி செஞ்சு தொழிலை நல்லா நடத்தி உங்களுக்கு வேண்டிய லாபத்தை இன்னைக்கு அடைவீங்க. பெண்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்கணுங்க. எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையோட நடந்துக்கணும். தொழில்ல வேலையாட்களை அனுசரிச்சு போறது நல்லது. மாணவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாம அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. கோப தாபங்கள்ல பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சால உங்களை சுத்தி இருக்கிறவங்களை எப்பவுமே குதூகலத்தோட வச்சிருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சிலருக்கு திடீர் பின்னடைவு வரலாங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்க விரும்பியதை விரும்பிய நேரத்துல செய்ய முடியாம தடைகளும் தாமதங்களும் இருக்கதான் செய்யும். வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்ட நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை இன்னைக்கு வெற்றிகரமா முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல நடக்கிற விஷயம் பெரிய ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். பண விவகாரங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. மனசுல இருந்த பாரம் குறையுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். தந்தை வழி உறவினரால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ரொம்ப நாளா குடுக்கறேன் குடுக்கறேன்னு ஏமாத்திக்கிட்டு இருந்த பணம் வரவு இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில கொஞ்சமாவது கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களோட சுக துக்கங்கள்ல இன்னைக்கு கலந்துகிட்டு அவங்களுக்கு பெரிய அளவுல ஆறுதலா இருப்பீங்க. மாணவர்களுக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல இறங்குவீங்க. ஏதாவது நல்ல காரியங்களை இன்னைக்கு செய்வீங்க. மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப தன்னடக்கத்தோட செயல்படுவீங்க. சுய கௌரவத்தை பெருசா நினைப்பீங்க. உங்களுடைய சுய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எல்லா விஷயங்கள்லயும் அடுத்தவங்களை விட நம்ம ஒருபடி உயர்வா இருக்கணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்கும். அந்த எண்ணமும் இன்னைக்கு நிறைவேறும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கமிஷன் கான்ட்ராக்ட், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சிலருக்கு புதிய தொழில்கள்ல நல்ல வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிறீங்க. அவங்களோட நட்பும் உதவியும் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுடைய உயர்ந்த குணத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. யாருக்குமே அறிவுரை சொல்றதை இன்னைக்கு கண்டிப்பா தவிர்க்கணுங்க. சாதாரண பேச்சு கூட சண்டையில முடியலாம், கைகலப்புல முடியலாம். கவனமா இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தவறுகளுக்கு யாரையுமே காரணம் காட்டாதீங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத விஷயங்களை கூட பெருசுபடுத்தி ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விட்டு கொடுத்து போயிருங்க, அமைதியா இருந்துருங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட வாய் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாம அவங்கள சஞ்சலப்படுத்தாதீங்க, கவனக்குறைவோட இருக்காதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இறை வழிபாட்டுல இன்னைக்கு முழுமையா கவனம் செலுத்தணுங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கணக்கு வழக்குகளை உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கோங்க. அலுவலகத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு இருந்தாலும் யாராவது உங்களை வம்பிழுக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பொறுமையா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பரமசிவன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யார் உங்களை என்னதான் குழப்புனாலும் நீங்க அவ்வளவு ஈஸியா ஏமாற மாட்டீங்க. ஒரு எச்சரிக்கை உணர்வு உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. எந்த ஒரு உதவியும் மனப்பூர்வமா செய்வீங்க. அடுத்தவங்க பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுப்பீங்க. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளோட விஷயங்கள் மன நிறைவை கொடுக்கும். வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு வீட்டுல உள்ளவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட உதவி இன்னைக்கு பெரிய உதவியா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் விலகி சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பரமசிவன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. போட்டி போட்டவங்க விலகி போயிடுவாங்க. உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாம் உங்களோட வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவு உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்குங்க. சாதாரணமா பேசியதை கூட அடுத்தவங்க குறை சொல்றாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாக மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். சிலரோட பேச்சுக்களும் செயல்களும் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய டென்ஷனான விஷயங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிம்மதியான நிலை இருக்கும். பிள்ளைகளோட விஷயங்கள் உங்களை பெருமைப்படுத்தும். நாள்பட்ட வியாதிகளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். உடல் நலத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். பண வரவுக்கும் குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சாதக ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால மன வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்குங்க. எதை சொன்னாலும் ஒரு கட்டையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் ஆர்வமாவே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன தாமதங்கள் வரலாம். அதனால பொறுமையை இழக்கக்கூடிய சூழல்கள் வரும். குற்றம் குறை கண்டுபிடிக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அவங்கள தட்டி கொடுத்து அனுசரிச்சு போங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார முன்னேற்றம்லாம் சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல இன்னைக்கு வருமானம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மறதி அதிகமாக இருக்கும். எதுலையுமே கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை இருக்குங்க. பொறுமையா இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நடக்கிற விஷயங்கள் தேவையில்லாத மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண விவகாரங்கள்ல இருந்த பயம் விலகும். சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. குழப்ப நிலை மாறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலிங்கர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலை இருக்கும். ஒரு வெறுமையான நிலை இருக்குங்க. எதுலையுமே முழு மனசோட ஈடுபட முடியாத சூழல் இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல உங்களுடைய நினைவு இருக்காது. ஏதோ கற்பனையில இருப்பீங்க. தியானத்துல ஈடுபடுறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். தொழில் நல்லா சிறப்பா நடக்கிறது மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.